இரட்டைப்பாதை தொலைக்காட்சி செய்திகள், உள்ளூர் செய்திகள் உலகம் முழுவதும்.
வணக்கம். இரட்டைப்பாதை தொலைக்காட்சி செய்திகள், உள்ளூர் செய்திகள் உலகம் முழுவதும். களத்தில் எதிரி அதிமுக, பாஜக போன்ற கவன சிதறல்களுக்கும் சில்லறை கட்சிகளுக்கும் பதிலளிக்க திமுகவுக்கு நேரமில்லை. அதிமுகவை வெல்லவே திட்டம் அமைத்துள்ளோம். கோவையில் மகத்தான வெற்றி பெறுவோம் என டிஆர்பி ராஜா பேட்டி.
என்ன சொல்லுச்சு சொல்லுங்க. பிரதான எதிர்கட்சி ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. சில்லறை கட்சியெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. கோவையை பொறுத்தவரை மகத்தான ஒரு வெற்றியை எதிரணியர் அனைவரும் டெபாசிட் இழக்கும் அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் சின்னம் நிச்சயமாக பெறும். அற்புதமான அற்புதமான முறையில் நமது களப்பணியில் ஆற்ற இறங்கியிருக்கிறார்கள். நமது மாவட்ட கழக செயலாளர்களாகட்டும், இங்கே எதிர் நமது தோழமை கட்சி நண்பர்களாகட்டும், ஏன் எதிரணியில் இருக்கும் தாய்மார்களும் இந்த முறை தளபதியின் பக்கம்தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அதிமுகவை வெல்லவே திட்டம் அமைத்து கோவையில் வெற்றி பெறுவோம். திமுகவை எதிர்த்து போட்டியிடும் அனைத்து கட்சிகளும் டெபாசிட் இழக்கும் என டிஆர்பி ராஜா பேட்டியளித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூர் கண்ணம்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் திமுக சார்பில் நடைபெற்றது. திமுக சார்பில் கோவை நாடாளுமன்றத்தில் போட்டியிடும் கணபதி ராஜ்குமாரை தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா புறநகர் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் கணபதி ராஜ்குமாரை வெற்றி பெற செய்ய வேண்டுமென வாக்குகள் சேகரித்தார். இந்த கூட்டத்திற்கு திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் தலைமை தாங்கினார். முன்னாள் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன், திமுக சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் பொங்கலூர் பழனிசாமி, பொதுக்குழு உறுப்பினர் சந்திரன், ரகு, துரைராஜ் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் மன்னவன், அன்பரசு, மகாலிங்கம், முத்துமாணிக்கம், இலக்கிய அணி பிரிவு செல்வராஜ் உள்ளிட்டவருடன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.